அனைவருக்கும் எனது பேரன்பு கொண்ட வணக்கம். எனது பெயர் பா.வை.சிமிழ். நான் 4ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன். எனது பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி, சித்தாலப்பாக்கம். திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவரின் காலம் கிமு 31. திருக்குறளில் அறம், பொருள், இன்பம் என்று முப்பால் கொண்டுள்ளது. திருக்குறளில் 133 அதிகாரங்களும் 1330 குறட்பாக்களும் உள்ளன. நான் திருக்குறளில் உள்ள 3 அதிகாரங்களை கூற வந்துள்ளேன். திருக்குறள். திருக்குறளில் பொருட்பால், பொருட்பாலில் அரசியல், அரசியலில் இறைமாட்சி. அதிகாரம் 39. படை குடி கூழ் அமைச்சு நட்பற நாரும் உடையான் அரசருள் ஏறு. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கியல்பு. தூங்காமை கல்வி துணி உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலம் ஆள்பவர்க்கு. அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானம் உடையதரசு. இயற்றலும் ஈற்றலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. காட்சிக்கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ கூறும் மன்னன் நிலம். இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கண்டனிய துலகு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். செவி கைப்ப சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவி கைக்கு தங்கும் உலகு. கொடையலி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையனாம் வேந்தர் கொளி. அதிகாரம் 55. செங்கோன்மை. ஓர்ந்து கண்ணோடா திரை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி. அந்தணர் நூற்கும் மரத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். குடி தழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. இயல் புலி கோலோச்சும் மன்னவன் ஆட்ட பெயலும் விளையிலும் தொக்கு. வேலென்று வென்றி தருவது மன்னவன் கோலது கோடாதெனின். இறை காக்கும் வையகமெல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். குடிப்புறங்கா தோம்பில் குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். கொலையீர் கொடி யாரே வேந்தொறுத்தல் பைங்கூழ் கலை கட்டதனோடு நேர். அதிகாரம் 74. நாடு. தல்லா விலையிலும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு.